Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய ஊராட்சி செயலர் வேலைக்கான ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தற்பொழுது அங்கன்வாடிகள், சத்துணவு அமைப்பாளர், டிரைவர், கண்டக்டருக்கான வேலைவாய்ப்பும் அறிவிச்சிருந்தாங்க. அதே போல தான் தற்போது ஊராட்சி செயலர் போஸ்டிங்கை வந்து நிரப்ப உள்ளதாக சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து இந்த போஸ்டிங்லாம் வந்து எப்போ நிரப்புனாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் வந்து கடைசியாக நோட்டிஃபிகேஷன் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் ஆயிடுச்சு, எந்தவித போஸ்டிங்குமே வந்து போடலை. அவங்களுக்கான வேக்கன்சியுமே வந்து நிறையா வந்து இருக்குது. தற்போது ஒரு ஊராட்சி செயலர் வந்து இரண்டு மூன்று ஊராட்சிகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான பணியிடங்கள் வந்து காலியாகவே தான் வந்து இன்னமும் இருக்கு. இந்த செய்தியை வந்து தற்பொழுது அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வந்து சட்டசபையில பேசுறப்ப சொல்லியிருந்தாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ஊராட்சிகள் வந்து இருக்குது. இதுல ஆயிரத்தி முந்நூறு வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்கிறது. இந்த காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு மாத காலத்திற்குள் நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த காலி பணியிடங்களை வந்து வெளிப்படைத்தன்மையுடன் தகுதியான நபர்களை தேர்வு செய்து இந்த காலி பணியிடங்களை வந்து நிரப்புவோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வந்து இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ஜீவோ வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து வெளியிட்டுருவாங்க. ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தது, கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் வந்து ஆகிடுச்சு. இதற்கான கவர்மெண்ட் ஆர்டர் வந்து கூடிய விரைவில் வந்துடும். அதற்கான அப்டேட்டை தான் வந்து அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா இதற்கான ஏஜ் லிமிட் வந்து எவ்வளோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு பதினெட்டு வயது முதல் முப்பது வயது வரைக்கும் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருந்தாங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே வந்து போதுமானது. பத்தாம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் வந்து போதுமானது. அதுக்கப்புறம் அந்தந்த ஊராட்சியில் வந்து வசிப்பவராக நீங்கள் இருக்கணும். அதற்கான ப்ரூஃப்மே வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். என்னென்ன மாதிரியான ப்ரூஃப்ஸ் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அங்கன்வாடிக்கு போல தான் இதுக்குமே சேம் தான் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு. அதாவது நம்ம இருக்கிற இடத்துக்கும் அந்த ஊராட்சிக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்குறதுக்காக அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் வந்து ஃபோட்டோ வந்து அட்டாச் ஆகிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிறது பழசெல்லாம் வந்து ஃபோட்டோ இல்லாமல் தான் இருக்கும். இப்போ வர்றது எல்லாமே வந்து நம்மளோட ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இருக்க மாதிரி அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முன்னுரிமை சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க இல்லையா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பிஎஸ்டிஎம், இந்த ஆதரவற்ற விதவைகள், first graduate, ex service man, இது போல் இருந்தால் கரெக்டாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது பிஎஸ்டிஎம்ங்கிறது நீங்கள் வந்து தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் தான் உங்கள் வீட்டில் முதல் பட்டதாரியாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட்ஸையும் வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல் முதல் பட்டதாரியான பிஎஸ்டிஎம் சான்றிதழ் இருக்குல்லையா, இதை வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது தான் வந்து இவங்க வந்து எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த தமிழ் வழி சான்று வந்து நீங்கள் டென்த்து வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கலாம், லெவன்த்து டுவெல்த்து இன்னொரு ஸ்கூலில் படிச்சிருக்கலாம். அதே போல் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கலாம். இந்த மூணு ஸ்கூல்லையுமே தனித்தனியாக வந்து நீங்கள் போய் வாங்கி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதில் ஒரு ஸ்கூலில் உள்ளது மட்டும்தான் நான் வச்சுருக்கேன், என்கிட்ட பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலும் அவங்க வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் இப்போ மூணு ஸ்கூல்லையுமே வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, லாஸ்ட்டாக அந்த ரேஷன் கடை இன்டர்வியூலையுமே வந்து இப்படி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் வச்சுருந்தாலும் அவங்க வந்து ஒன்றாவதுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் வச்சுருந்தா மட்டும்தான் வந்து அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்படி இருந்தீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் போய் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த கிராம ஊராட்சி பணியிடம் அப்படிங்கிறதால ஒவ்வொரு கிராமத்துக்குமே வந்து தனித்தனியாக அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது உங்களோட சொந்த ஊர்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள் பக்கத்து ஊரில் யாருமே அப்ளை பண்ணல, யாருமே நீங்கள் செலக்ட் அவங்க செலக்ட் ஆகலை அப்படின்னா வந்து நீங்களும் அந்த அந்த ஊருக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் பக்கத்து ஊர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இப்போவே அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. இதற்கான ஜிஓ வந்து கூடிய விரைவில் வந்து வெளியிட்டுருவாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டிரைவர், கண்டக்டர், சத்துணவு துறைக்கெல்லாம் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதே போலவே இந்த கிராம ஊராட்சி செயலருக்குமே வந்து அறிவிப்பு வந்து வெளிவந்துடும். இன்னும் ரேஷன் கடைக்கான ரிசல்ட் இன்னும் வரலை. எல்லாரும் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்குறீங்க. நம்மளும் இப்போ வந்துடும் அப்போ வந்துடும்னு எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட டிஆர்பிக்கும் கால் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிற ஆன்சரும் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். கூடிய விரைவில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏப்ரல் லாஸ்ட்டில் வரும் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து தெரியலை, அது மேலிடத்துலேருந்து அறிவிப்பு வந்தால் தான் இதற்கான ரிசல்ட் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு ரேஷன் கடை ரிசல்ட் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்குவோம்.
கூடிய விரைவில் ரிசல்ட் வந்துடும், பார்ப்போம். அடுத்த வீடியோவில் ஊராட்சி செயலரோட ஒர்க் எப்படி இருக்கும், அவங்களோட சம்பளம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற முழு தகவலையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.